வணக்கம், நான் உதயகுமார். சின்ன வயசுல இருந்தே எனக்கு இந்த திக்குவாய் பிரச்சனை இருந்தது. நாலு பேருக்கு முன்னாடி பேசணும்னாலே எனக்கு ரொம்ப சங்கடமாவும், மனசுக்குள்ள ஒருவிதமான பயமாவும் இருக்கும். என் நண்பர்கள்கிட்ட பேசுறதுக்கு கூட நான் ரொம்ப வெட்கப்பட்டேன். எங்கே அவங்க என்ன பார்த்து சிரிச்சிடுவாங்களோன்ற பயத்திலேயே பல இடங்கள்ல நான் பேசாமலே இருந்திருக்கேன். அப்போதான் தற்செயலா மைண்ட்ஸ் பவர் அகாடமி பற்றி கேள்விப்பட்டு, அங்கிருந்த ரெவிஸ்களை பார்த்த பிறகு நம்பிக்கையோட அவங்களை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அங்க நான் எடுத்துக்கிட்ட ஹிப்னோதெரபி சிகிச்சை என் வாழ்க்கையையே மாத்திடுச்சு. சிகிச்சைக்குப் பிறகு என் ஆழ்மனதிலிருந்த பயம் நீங்கி ஒரு புது மனுஷனா என்ன மாத்திருக்கு. இதுக்கு முன்னாடி ரொம்ப பயந்து பேசிட்டு இருந்தேன். ஆனா இப்போ அதே உதய்தான் உங்க முன்னாடி எந்தவித தயக்கமும் இல்லாம ஒரு Successful Speaker-ஆ பேசிட்டு இருக்கேன். என்ன இப்படி மாத்துனது மைண்ட்ஸ் பவர் அகாடமி ஓட ஹிப்னோதெரபி சிகிச்சை தான்.